வணக்கம், அடியேன் உங்கள் விஜய புருஷோத்தமன் பேசுகிறேன். இப்போ என்னன்னா பொறாமை, போட்டி, செய்வினை சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் என்ன சார் செய்கிறது? கேரள மாநிலத்தில் எர்ணாகுளம் அருகில் திருப்புனித்துரா என்ற இடத்துக்கு அருகில் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில். அந்த கோயில் என்ன சார் செய்யணும்? கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. பொறாமை, போட்டி, எதிர்வினை இதெல்லாமே போகக்கூடிய ஒரு இடம் எதுனா அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில். அந்த கோயிலில் என்ன சார் சிறப்பு? அந்த கோயிலில் வந்து குருதி பூஜை அப்படிங்கிற ஒரு பூஜை செய்வாங்க. அது இரவு நேரத்தில் 8:30 மணிக்கு மேலே அங்கே வந்து குருதி பூஜை செய்வாங்க. அதெல்லாம் வந்து 2030 வரைக்கும் புக்கிங் ஆகிருக்கு. நவம்பர் 2030 வரைக்குமே புக்கிங் ஆகிருக்கு. இப்போ நம்மளால் போய் பணம் கட்டி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு தான். இருந்தாலும் அந்த பூஜை பார்க்குறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் இருக்குது. யார் வேணால் போய் பார்க்கலாம். அந்த குருதி பூஜையில் என்ன செய்வாங்கன்னா, வெறும் வெல்லம், சுண்ணாம்பு இந்த மாதிரி இதுதான் கலந்து ஒரு குருதினா ரத்தம், அந்த ரத்தத்தால் பூஜை செய்வாங்க. அந்த பூஜை செஞ்சால் என்னென்னா, அந்த அம்மான் எதிர்வினை, இந்த சொன்ன இல்லைங்களா, பில்லி சூனியம், பொறாமை இதெல்லாமே வந்து போகக்கூடிய நிலைகள் உருவாகும். அங்கே வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த குருதியுடைய எக்ஸ்ட்ராக்டை வந்து ஒரு குங்கும பிரசாதமாகவும் கொடுப்பாங்க. வேணும்னா நம்ம அங்கே வந்து ஒரு பாட்டிலில் அந்த குருதியை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம். எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய வீட்டில் தெளிச்சிக்கலாம். எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்ம தெளித்தா அதனுடைய நிவர்த்தி ஆகும். எதையோ ஒன்று போட்டுட்டு போயிடுறாங்க, ஒரு சல்லிய தோஷம் இருக்குது, இடத்துல சல்லிய தோஷம் இருக்குது, ஏதோ ஒரு எதிர்வினை செய்கிறாங்க நம்ம வீட்டில், இது இந்த மாதிரிலாம் வந்து அந்த குருதியை கொண்டாந்து அந்த இடத்துல வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தான் தெளிக்கணும். அதை தெளிச்சிட்டு வந்தால் அந்த நிலைகள்லாம் மாறி சுபிக்ஷம் நிலவும். அது எப்போ சார் போகணும், எப்போங்க போகணும்? அதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து தீர்வு சொல்லப்படும். முக்கியமாக சாதாரணமாக என்ன நாளில் போடணும்? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரம் வர்ற நாளில் சிறப்பாக இருக்கும். அப்போ கேட்டை நட்சத்திரங்கிறது காலபுருஷத்துக்கு எட்டாம் இடத்துல வரக்கூடிய அந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த தேவியை வழிபட்டுட்டு அந்த குருதி பூஜையும் இருந்து அதை பார்த்துட்டு அந்த குருதி பிரசாதம் ப்ளஸ் அந்த குங்குமம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போய் அதை வச்சு தினமும் அனுதினமும் அதை நெற்றியில் வைத்து கொண்டு வர படிப்படியாக உங்களுடைய எதிர்வினை தோஷங்கள், எதிரியால் செய்யக்கூடிய வினைகள் எல்லாமே வந்து தீரக்கூடிய நிலைகள் உருவாகும். கடுமையாக இருக்குன்னா ஒரு 3 முறை போயிட்டு வரணும். அந்த கோயிலுக்கு 3 முறை போயிட்டு வரணும். உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து எப்பப்போ போனால் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஆராய்ந்து சொல்லப்படும். அடியனுடைய செல்ஃபோன் நம்பர் 9964798097, 99 64 79 80 97. வணக்கம்.